தென்றல் தன் கணவரின் நண்பர் திருமண ஆண்டு விழாவிற்கு தன் கணவனுடன் வந்திருந்தாள். இருவரும் திருமண ஆண்டு விழா தம்பதியருக்கு பரிசளித்தனர். நண்பரின் வீடு மிகவும் வசதியாக இருந்தது. வீட்டில் உள்ள பொருட்களை வியந்து பார்த்துக் கொண்டிருந்தாள். பின் கணவரிடம், நம் வீட்டில் இவ்வளவு பொருள்கள் இல்லையே என்று சற்று மனம் வருத்தப்பட்டாள். அப்பொழுது அவர்கள் வீட்டில் பணிபுரியும் ஒரு பணியாளரின் கையில் அடிபட்டு ரத்தம் கொட்டியது. இதை கவனித்த அந்த வீட்டு இல்லத்தரசி அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் தென்றல் உடனே சென்று அந்த பணியாளரின் கையில் மருந்து தடவி கட்டுப்போட்டுவிட்டாள். இதை கவனித்த தென்றலின் கணவன் தென்றலிடம், ஒரு குடும்பப் பெண்ணுக்கு நல்ல குணங்கள் இல்லை என்றால் எவ்வளவு இருந்தும் என்ன பயன்? அதே நேரம் நல்ல குணம் படைத்த உனக்கு இல்லை என்பது எதுவும் இல்லை என்றான். இதைக் கேட்ட தென்றலுக்கு மனம் தெளிந்தது.